ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் வைகுந்த ஏகாதசி பெருவிழா. பகல் பத்து திருமொழி முதல் நாள் மார்கழி பதினாறு செவ்வாய்க்கிழமை முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸ்ரீ நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து மகர லக்கணத்தில் புறப்பாடு காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு. பகல் பத்து அர்ஜுன மண்டபம் சேருதல் காலை எட்டு முப்பது மணி. திரை காலை எட்டரை மணி முதல் ஒன்பது மணி வரை. அரையர் சேவை காலை ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. அலங்காரம் அமுது செய்த திரை நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பகல் ஒரு மணி வரை. திருப்பாவாடை கோஷ்டி பகல் ரெண்டு மணி முதல் மூணு மணி வரை. வெள்ளி சம்பா அழுது செய்த திரை மூணு மணி முதல் நாலு மணி வரை. உபயதாரர் மற்றும் பொதுஜன சேவை மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை. புறப்பாட்டுக்கு திரை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. அர்ஜுன மண்டபத்திலிருந்து புறப்பாடு இரவு ஏழு மணி. மூலஸ்தானம் சேருதல் இரவு ஒன்பது முக்கால் மணி. அரைசேயர் சேவை திருப்பல்லாண்டு முதல் பாசுரம் அபிநயம் வியாக்கியானம் பெரியாழ்வார் திருமொழி இருநூத்தி பன்னெண்டு பாசுரங்கள் முதலாயிரம். மூலவர்ஸ்தாங்கி சேவை சேவை நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு முதல் மாலை அஞ்சு மணி வரை. பூஜா காலம் மாலை அஞ்சு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. சேவை நேரம் ஆறரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இரவு எட்டு மணிக்கு மேல் மூலஸ்தானம் சேவை இல்லை.